இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நேரு நகர். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து அறுபதாயிரரூவா. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். இதில் வந்து பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் ஒன்று இருக்குது, வெஸ்டர்ன் டைப்பில் ஒன்று இருக்குது. வீடு நல்லா பெரிய வீடு. ஏரியா வந்து நேரு நகரில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.